நம்முடைய சென்னையை சுற்றி மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அந்த உடனே சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி முச்சரிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க சொல்லி முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள்

வருவாய்த்துறையோடு இணைந்து நீர்மட்டத்தை கண்காணிக்க சொல்லியிருக்கிறார்கள் எவ்வளவு மழை மீது தண்ணீர் வருகிறோம் அதை தேக்க முடியும் என்று சொன்னால் தேக்கலாம் தேக்க இன்புட் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் தண்ணீரை வெளியேற்றுகிற பணியை டபிள்யூஆர்டி துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து அசம்பாவிதங்கள் நடக்காத அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம் அதேபோல தண்ணீர் திறந்து விடுகிற நேரத்தில் கரையோரத்தில் இருக்க மக்களுக்கெல்லாம் நாங்கள் அறிவுரை சொல்லி அவரை சரியான இடத்துல வைக்க சொல்லி நாங்கள் அறிவுறுத்தி இருக்கிறோம் போக எங்கே புயலால் பாதிக்கப்படும் என்று சொல்கிற மாவட்டங்களுக்கு அங்கெங்கே சென்றர்கள் பொதுமக்களை தங்க வைக்கக்கூடிய நிவாரண முகாம்களை நாங்கள் தயாராக வைக்க சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்லி இருக்கிறோம் அது மட்டுமல்ல அரிசி பருப்பு பால் போன்ற பொருள்கள் எல்லாம் தயார் நிலையில இருக்க வேண்டும் ஆண்கள் வந்த பிறகு அதை கொண்டு வராமல் வருகிற நேரத்திலேயே வழங்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில வைக்க வேண்டும் என்றும் ஆணையிட்டிருக்கிறார்கள் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் இந்த புயலால் பெரிய பாதிப்பு இருக்காத மழை கட்டாயம் நம்முடைய மூன்று மாவட்டங்களுக்கு இருக்கும் அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அவரே ஆய்வு செய்கிறார்கள் அவரே ஆய்வு செய்கிறார்கள் அன்றைக்கு நான் கூட சென்ற ஊரில் இருந்தேன் நாங்க பார்த்து போனோம் சிஎம் வந்தப்போ ஒரு நல்ல கூறி வருவாங்க ஒரு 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 பணியையும் சி முதலமைச்சர்வர்கள் அவர் பார்த்து செய்தால் தான் அவருக்கு திருப்தி அவர் அவருடைய போனா என்னன்னா எந்த காரியமா இருந்தாலும் அவர் தாக்கம் அப்படின்னாதான் அவர் திருப்தி வரும் ஆகவே திருப்தியா கொடக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு பணியும் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அதே போல நெல் கூழ்முதல் பணியிலும் மானம் முதலமைச்சர் அவர்கள் விரைவுபடுத்தி கொண்டு அந்த பணியும் அங்கே இருக்கிறவர் தான் எங்களுக்கு நசி வழங்குவதில் விவசாயத்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் கணக்கெடுப்பு கொண்டிருக்கும் அந்த பணம் அந்த மாவட்ட ஆட்சியாளர்களும் கணக்கெடுப்பு முடிஞ்ச உடனே உடனடியாக அந்த பணம் வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்யவிருக்கோம் இந்த மழை வந்து மூணு மாசத்துக்கு அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மூணு மாதத்துக்கு வரகிழக்கு பருவமழை இதை எதிர்நோக்கி எல்லா இடங்களிலும் தயாராக இருக்கும் இந்த சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களும் கோஸ்டல் ஏரியாவிலும் தான் அணைக்கட்டுகளும் நிறைந்து நிறைந்திருக்கு தென் மாவட்டங்கள் போய் நேரத்தில் அங்கே அணைகளும் நிரம்பவில்லை குளங்களும் நிரம்பவில்லை மழை தேவை இருக்கிறது ஆகவே அந்த பகுதியிலும் மழை தேவை இருக்கின்ற எண்ணம் இருக்கிறது இங்கே மழை பெய்யும் நேரத்தில் வழியாட்டுவதோடு நீரை வெளியேற்றி அந்த பணிகளும் செய்ய வேண்டியிருக்கிறது இந்த பணிகளை நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் நிச்சயமாக சிறப்பாக செய்யக்கூடும் இந்த வடகளுக்கு சாமர்த்தியமாக கெட்டிக்காரத்தனமாக நம்ம முதலமைச்சர் கையாளுவார்கள் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் மனித உயிரிழப்பு முப்பத்தி ஒன்னு காயமடைந்தவர்கள் நாற்பத்தி ஏழு பேர் கால்நடைகள் கால்நடைகள் இறப்பு கோழிகள் குடிசை வீடுகள் வீடுகள் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது இதுக்கெல்லாம் உடனடியாக நிவாரணம் பாதிக்கும் வழங்கியிருக்கோம் மீதியும் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள் சர்பிளஸ் வாட்டரை கேட்டுக்கிட்டு கண்ணு அங்கே நீர்வில துறையும் வருவாய் துறையும் அங்க இருக்காங்க எவ்வளவு இன்புட் உள்ள வருது அது எவ்வளவு வச்சுக்கலாம் அது இன்புட் வர்றதை கணக்கு பண்ணி நாங்க வெளியேற்றுவோம் வெளியேற்றுற நேரத்துல அந்த பகுதியில கரையோரமா இருக்கவங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சிருவோம் அங்கே தங்கி இருக்கவங்களுக்கு அவங்க ரிலீஃப் டேம்ல கொண்டு வச்சுக்கிட்டு அந்த பணியும் செஞ்சிருவோம் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா நீங்க போய் ஒத்த பிறகு அவளுக்கு அரிசியோ பாலோ இதெல்லாம் கொடுக்கக்கூடாது

அந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு முகாம்கள் வச்சிருந்தோமோ அந்த முகாம்களை கூட ரெடியாக அந்த மாவட்டத்தில் பத்து இருக்கலாம் பதினஞ்சு இருக்கலாம் இருபது இருக்கலாம் இப்ப ரெண்டு முகாம்கள் மட்டும்தான் ஆள் இருக்காங்க பத்து பேர் தான் இருக்காங்க பொதுவா தம்பி சொல்றது சென்னை திருவள்ளூர் போன உடனே எத்தனை முகாம் இருந்துச்சு எந்த கல்யாணம் உடம்பு வச்சுருந்தாங்க எந்த ஸ்கூல வச்சுருந்தாங்க அத பூரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சாச்சு தயாரா இருக்கு ஒன்று அந்த அரசாங்கம் தயாரா இருக்கு சென்னை எழிலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பேரிடர் மற்றும் மேலாண்மைத்துறை அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் சென்னையை நோக்கி வரவிருந்த மோந்தா புயலானது ஆந்திராவை நோக்கி நகர சென்றிருப்பதாகவும் அதே நேரத்தில் மோந்தா புயலின் தாக்கம் காரணமாக சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும்